பாருங்க, இன்னைக்கு நம்ம என்ன saree பார்க்க போகிறோம் பார்க்கலாமா? பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க saree. ரொம்ப சிம்பிள் ரேட்டுங்க. பாருங்க, உள்ளே பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கு. முந்தி ப்ளவுஸுங்க. ஃபுல்லு பாருங்க, ப்ளவுஸு இதுக்கு கான்ட்ராக்ட் ப்ளவுஸ். இப்போட வந்து ரெட் கலருங்க, நல்லா தெரியுதுங்களா? இதில் சின்ன சின்னதாக பாருங்க பூ போட்டுருக்கு. ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க டிசைனு. இதுக்கு பார்டருங்க. இது ஸ்டோன் இருக்குது பாருங்க, ஸ்டோன் இங்கே பாருங்க, இங்கெல்லாம் வருது பார்த்தீங்களா ஸ்டோனு. ஃபுல்லும் ரெட் கலரு, ப்ளூ வந்து முந்தி ப்ளவுஸு, ப்ளவுஸும் முந்தியும் ப்ளூ கலர். சரிங்களா? புடவை ஃபுல்லாக நம்மளுக்கு ரெட் கலர். ரொம்ப அழகாக இருக்குது இல்லைங்க? பாருங்க, எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அப்படியே கச்சிதமாக இருக்குது, வெயிட்டே இல்லைங்க, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வெயிட்லெஸ்ஸு, ரொம்ப நல்லா இருக்குது saree. பாருங்கள், ஒரே 500 தான் இந்த சாரியுடைய ரேட்டு, ஒரே 500ங்க. என் சேனலு நான் வந்து அஸ்வினி சீக்ரெட் சமையல் வச்சுட்டு இருக்கிறேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அந்த சேனலில் இது வந்து எங்கள் பொண்ணு, எங்கள் சேனல் தான் இது கூட. நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், எங்களுக்கு லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். சீக்கிரத்தில் எங்கள் சேனல் வந்து ரீச் ஆகணும். சரிங்களா? எங்களுக்காக நீங்கள் அந்த சேனலில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? பாருங்கள், சாரீஸ் எல்லாம் ரொம்ப கம்மி ரேட் தான், ரொம்ப நல்லாயிருக்கு. ஈரோடு சேலம் போனாலும் உங்களுக்கு இவ்வளோ கம்மி கிடைக்காது. பெஸ்ட்டாக இருக்குது, நல்ல குவாலிட்டி. ஒரே 500 தாங்க, 500 தான். பாருங்கள், ஸ்போன் இருக்குது. நம்ம ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே இந்த saree கட்டலாம். ரொம்ப அழகாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த saree நீங்கள் வாங்கினா இந்த கலர், இதில் என்னென்ன கலர் இருக்குதுன்னு பார்க்கலாம். கலர்ஸ் பார்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க.
Rasika Boutique பரவாயில்ல சொல்லு.
Rasika Boutique, சரிங்களா? அது என் பொண்ணு, என் பொண்ணுக்காக எனக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? எங்கள் சேனல் தான், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் நம்புகிறேன். வாங்க, இதில் இருக்கிற கலர்ஸ் பார்க்கலாமா? சாரி பார்த்துட்டீங்க இல்லையா? இந்த கலரு பாருங்கள், சூப்பரான ரெட் கலரு. சேம் நம்ம இந்த கலர், இந்த சாரியில் இந்த டிசைனில் எத்தனை கலர் இருக்குது பார்க்கலாமா? ஒரே 500 தாங்க. சீக்கிரமாக வாங்க, சீக்கிரமாக வாட்ஸ்அப் வந்துருங்க. பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குது சாரீஸு, மிஸ் பண்ணாதுங்க. அதே ரெட் கலர் தாங்க. பாருங்கள், ரெட் கலர் ஸ்டோன் பாருங்க, பாருங்க அழகாக ஸ்டோன் வச்சுக்குது. க்ரீன் கலர் முந்தி, க்ரீன் கலர் ப்ளவுஸுங்க. சூப்பர். இதே மாதிரி இதே saree தான், கலரு ஒரே கலரு, ஆனால் முந்தி வந்து க்ரீன் கலரும் ப்ளவுஸும் க்ரீன் கலர், சரிங்களா? சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி பாருங்கள். சாரி ரொம்ப அழகாக வந்திருக்கு. நெக்ஸ்ட் கலர் பாருங்க.
பிங்க்.
பிங்க்கு. பிங்க்கு பிடிக்காத யாருமே இருக்க மாட்டீங்க. சூப்பராக இருக்குது பிங்க் கலர். பாருங்க, ப்ளவுஸும் முந்தியும் வேறு கலர், சரிங்களா? இது வந்து ஃபுல்லு வந்து பிங்க்கு. இவ்வளோ இந்த பார்டர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. சைனிங் அடிக்குது சூப்பராக. ஒரே 500 ரூபாய் தாங்க.
ஓகே.
பாருங்க, ஆஹா, சூப்பரான கலரு. இது வந்து நம்ம சந்தன கலர்னுவாங்க தமிழில். என்ன கலர்? Golden colour. பாருங்க, சூப்பராக இருக்குது கோல்டன் கலர். முந்தி முந்தி பார்க்கலாமா? பாருங்க, ஆஹா, சூப்பரான லைட்டு பிங்க் கலருங்க. முந்தியும் நம்ம ப்ளவுஸும் லைட் பிங்க் கலருங்க. ஓ, ரொம்ப அழகாக இருங்க. கேரளாக்காரங்க சாரி கட்டுறாங்க, அந்த மாதிரி லுக்கு கொடுக்குங்க. சூப்பராக இருக்குதுங்க. ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாமா? ஆஹா, லைட் பிங்க் கலருங்க. லைட்டாக இருக்குது பாருங்க. ரொம்ப டார்க் இல்லை, லைட் பிங்க் கலர் தெரியுதுங்களா? பிஸ்கெட் கலர்னு ஒன்று வாங்குவோம். பிஸ்கெட் மாதிரி கலராக இருக்குது பாருங்க சாரி. இதுக்கு என்ன நம்ம முந்தி பார்க்கலாமா? பாருங்க, ஆஹா, சூப்பருங்க. முந்தி பாருங்க, ஒரு கனகாமரம் கலர், கனகாமரம் பூ இருக்கு இல்லையா, அந்த கலரு முந்தியும் ப்ளவுஸுங்க. சிம்பிளாக சூப்பராக இருக்குது பாருங்க. நானே கட்டியிருக்கிற பாருங்க. இந்த சாரி வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. எல்லாருமே வெயிட்டாக இருக்கிறவங்களும் கட்டலாம், வெயிட் இல்லாதவங்களும் கட்டலாம். சூப்பராக இருக்கும். கட்டி பாருங்க, வாங்கி பாருங்க. சூப்பராக இருக்குது. இந்த கலர் பாருங்க, இது பிஸ்கெட் கலருங்க. சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாமா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுங்க. எந்த கலர் வேணுமோ சொல்லுங்க. உடனே வாட்ஸ்அப்புக்கு வந்துருங்க. ஷேட் அடிக்குது பாருங்க. சூப்பராக இருக்குதா? இதுக்கு முந்தி பார்க்கலாமா? ஆஹா, சூப்பருங்க. முந்தி முந்தி ப்ளவுஸுங்க இது. முந்தி பிங்க்கு, ப்ளவுஸும் பிங்க்கு. சூப்பராக இருக்கு பாருங்க. மிஸ் பண்ணாதுங்க. எந்த கலர் வேணுமோ பார்த்து இப்போவே ஆர்டர் போடுங்க. வாட்ஸ்அப் வாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கணும் எங்களுக்கு நீங்கள். நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம். எங்களுக்காக நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். எங்களை நீங்கள் ஆதரிக்கணும், சரிங்களா? சூப்பர். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாமா?
மெரூன்.
ஆஹா ஹாஹா, சூப்பருங்க. இந்த கலர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. மெரூனுங்க. ஓஹோ, பார்டர் பார்த்தீங்களா? இங்கேருந்து இவ்வளோ தூரம் இருக்கு பார்டரு. அப்படியே ஃபுல்லு மெரூனும் பாருங்க, ஸ்டோன் வச்சிருக்கு. இது பிளவுஸ் பார்க்கலாமா? ஆஹா, சூப்பருங்க. க்ரீன் கலர் பிளவுஸுங்க. அடடா, நீங்கள் எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா சூப்பராக போட்டுன்னு போகலாங்க. அருமையாக இருக்குது பாருங்க. க்ரீன் கலர் முந்தி, க்ரீன் கலர் ப்ளவுஸ், மெரூன். செம்மங்க. எந்த கலர் வேணுமா செலெக்ஷன் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாமா? லைட்டாக இதுவும் ஒரு பிங்க்குங்க.
சேம் இருக்கிறது காட்ட வர.
இல்லை, இருக்கட்டும். இது லைட்டு பிங்க்குங்க. பிங்க்கில் இருக்குது ரெண்டு மூணு கலருங்க. பிங்க்கு.
ப்ளூ கலர்.
பாருங்க.
க்ரீன் நினைக்கிறேன்.
க்ரீன் கலர் ப்ளவுஸ், முந்தி, சரிங்களா? சேம் இந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி ப்ளவுஸு, முந்தி, சாரீங்க. சாரி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. பாருங்கள், அதில் பொட்டு பொட்டா டிசைன் டிசைனாக இருக்குது. நீங்கள் வாங்கி போட்டு பாருங்கள் ஒரு வாட்டி. நிறைய பிங்க் இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த பிங்க் வேணும் பாருங்கள். ஓகே, ஆனால் ப்ளவுஸு வேறு, முந்தி வேறு. இது பாருங்கள், இதில் வந்து கோல்டன் கலர் முந்தியும் ப்ளவுஸும். இதில் வந்து வேறு கலர் பாருங்கள், முந்தி ப்ளவுஸு. ஆனால் கலர் வந்து சேம், ப்ளவுஸு முந்தி வேறு, சரிங்களா? பிங்க்கு, ஓகே, பிங்க்கு. இது பாருங்கள், எந்த கலர் வேணுமோ நீங்கள் செலெக்ஷன் பண்ணலாம். சூப்பராக இருக்குது. அதே பிங்க்கு தான் இதுவும். அதே பிங்க்கில் நாலு saree இருக்குதுங்க. பிங்க்கு நாலு, ஃபைவ் ஃபைவ் இருக்குது. பிங்க்கு கலர் வந்து saree ஃபுல்லாக வந்து அஞ்சு saree இருக்குது. ஆனால் முந்தி வேறு, ப்ளவுஸ் வேறு, ரெண்டுமே வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு எந்த கலர். இதில் பாருங்கள், வேறு ப்ளூ கலர் கொடுத்துருக்குறாங்க முந்தியும் ப்ளவுஸும். ஒன்று க்ரீன் கொடுத்துக்கிறாங்க, ஒன்று கோல்டன் கலர் கொடுத்துக்கிறாங்க. இது இன்னும் பயங்கரமாக இருக்குது பாருங்கள். சூப்பருங்க. இங்கே பாருங்கள், இந்த கலர்ஸ் பாருங்கள். இதில் ரெண்டு கலர் இருக்குது. ஆனால் முந்தி வேற, ப்ளவுஸ் வேறு. பாருங்கள், முந்தியும் ப்ளவுஸும் எல்லோ கலருங்க. செம்மையாக இருக்குங்க. கட்டி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. ஒரே 10 புடவை தான் இருக்குதுங்க. 10 புடவை தான் இருக்குது. சீக்கிரமாக வந்துருங்க. சீக்கிரத்தில் வந்து ஆர்டர் போடுங்க. நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். யார் இருக்கிறாங்க, நீங்கள் சப்போர்ட் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10 saree தான் இருக்குது. சீக்கிரம் காலி ஆகிடும். வாட்ஸ்அப் வாங்க. இது எவ்வளோ ரேட்டு தெரியுங்களா? நான் சொல்லிட்டேனே, ஒரே ஒரு ரேட், ஒரே சேம் ரேட், 500 தாங்க, சரிங்களா? சிம்பிளான ரேட்டு. Saree சூப்பராக இருக்குதுங்க. செம்மையாக இருக்குதுங்க saree. நீங்கள் saree கட்டிட்டு ஃபங்க்ஷன் போனால் எங்கே வாங்கணுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நான் கட்டிட்டேங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. முந்தி இருக்குது, ப்ளவுஸ் இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த saree கட்டி பார்த்தா தான் தெரியும். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக வாங்க. எந்த கலர் வேணும் பாருங்கள். இவ்வளோ தான் இருக்குது கலர். கீழேருந்து மேலே இருக்கு பாருங்க. இந்த கலரில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ, இவ்வளோ தாங்க saree இருக்குது. இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ வாட்ஸ்அப்க்கு வந்துருங்க, புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிடிங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எது வேணுமோ வாங்கிக்கோங்க. 500 ரூபாய் தாங்க ரேட்டு. ரொம்ப மலிவான ரேட்டில் நாங்கள் விற்கிறோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு saree இது பார்ப்போம். பாய்.